வணக்கம் மக்களே. தென்னாப்பிரிக்க கேப்டன் bavuma வோட செயலால வாயடிச்சு போயிருக்காங்க cricket ரசிகர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில தென்னாப்பிரிக்கா அணியோட கேப்டன் தெம்பா bavuma ஆடிய ஆட்டத்தை பார்த்துட்டு உலகமே வியந்து போயிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இந்த போட்டியில ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஆஸ்திரேலியா அணி பேட்டிங் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது தெம்பா bavuma க்கு கால்ல தசைப்பிடிப்பு ஏற்பட்டுச்சு. இதனால அவரால சரியா ஃபீல்டிங் செய்ய முடியாத நிலை இருந்துச்சு. அவர் வலியால துடிச்சிட்டு இருந்தாரு. இந்த நிலையில அவரால எப்படி பேட்டிங் செய்ய முடியும் அப்படின்னு பல பேரும் சந்தேகப்பட்டாங்க. அதோட ஆஸ்திரேலியா அணி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ரன்கள் அப்படின்ற சவாலான இலக்கை நிர்ணயிச்சிருந்தாங்க. இந்த போட்டி நடந்த லார்ட்ஸ் மைதானத்துல இருநூறு ரன்கள் அப்படின்ற இலக்கை எட்டுறது சிரமம் அப்படின்ற நிலையில தென்னாப்பிரிக்க அணி சேசிங் செய்ய துவங்கினாங்க. அந்த அணியோட துவக்க வீரர் ரியான் ரிக்கல்டன் ஆறு ரன்கள்ல ஆட்டமிழந்தாரு. வியான் முல்டர் இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தாரு. அப்போ மற்றொரு துவக்க வீரர் எய்டன் மார்க்ரமோட இணைஞ்சு தெம்பா bavuma பேட்டிங் பண்ணாரு. கால்ல கடும் வலி இருந்தாலும் அதோட தெம்பா bavuma ரன்கள் ஓடினாரு. அதுலயும் பல சமயம் அவர் ரெண்டு ரன்களை ஓட வேண்டி இருந்துச்சு. அப்பவும் பிசியோதெரபிஸ்ட அழைச்சு முதலுதவி செஞ்சுக்கிட்டே விளையாடினாரு bavuma. அவரு சீக்கிரமா ஆட்டம் இழந்துருவாரு அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில அவரு அரை சதத்தை கடந்தாரு. இன்னொரு புறம் மார்க்ரம் சதம் அடிச்சாரு. இதன் மூலமா தென்னாப்பிரிக்கா அணி மூன்றாவது நாளோட முடிவுல ரெண்டு விக்கெட் இழப்புக்கு இருநூத்தி பதிமூணு ரன்கள் எடுத்தாங்க. வெற்றி இலக்க கிட்டத்தட்ட நெருங்கிட்ட தென்னாப்பிரிக்கா அணிக்கு இன்னும் அறுபத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கோப்பையை வெல்ற வாய்ப்பு கிடைக்கும். ஏடன் மார்க்ரம் நூத்தி ரெண்டு ரன்களுடனும் தெம்பா bavuma அறுபத்தஞ்சு ரன்களுடனும் ஆட்டம் இழக்காம இருக்காங்க. இந்த ஆட்டத்தை அடுத்து தெம்பா bavuma க்கு cricket உலகத்துல மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே அவர் இதுவரைக்கும் ஒரு டெஸ்ட் போட்டியில கூட தோல்வியை சந்திக்காத கேப்டன் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு. தற்போது அவருடைய உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி பேட்டிங் அவரை ஜாம்பவானா உயர்த்தி காட்டியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த போட்டியில தென்னாப்பிரிக்கா வெற்றி பெற்றாங்க அப்படின்னா தெம்பா bavuma தென்னாப்பிரிக்கா cricket வரலாற்றுல முக்கிய இடத்தை பிடிப்பாரு அப்படின்றது சந்தேகமே கிடையாது. இருபது ஓவர் உலகக்கோப்பை போட்டியில இந்தியா கிட்ட தோத்து மனம் முடிஞ்சு போன தென்னாப்பிரிக்காவுக்கு இந்த வெற்றி பெரிய மதிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும் அப்படின்னு ரசிகர்களுமே தென்னாப்பிரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அறுபத்தி ஒன்பது ரன்கள் கிட்ட இன்னும் இருக்கு இல்லையா, ஆஸ்திரேலியாவை அவ்வளவு சீக்கிரம் நம்ம எடை போட்டுற முடியாது, ஃபைனல்னு வரும்போது அவங்க கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டாங்க, அதனால என்ன நடக்கும் அப்படின்றது நம்ம பொறுத்து இருந்தா பாக்கணும், எட்டு விக்கெட்ஸ் பேலன்ஸ் இருக்கு இல்லையா அப்படின்னு நம்ம ரொம்ப சாதாரணமாவும் எடுத்துக்க முடியாது அப்படின்ற மாதிரியான கருத்துக்களையும் ரசிகர்கள் பகிர்ந்து வந்துட்டு இருக்காங்க. பதினெட்டு வருஷம் கழிச்சு ஆர்சிபி டிராபி வின் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ஐசிசி போட்டிகள்ல ஃபைனல் போய் இல்லைன்னா செமிஃபைனல்ல போய் தோத்துட்டு வர சவுத் ஆப்பிரிக்கா இந்த போட்டியில கண்டிப்பா வின் பண்ணியே ஆகணும் அப்படின்னு எல்லா ரசிகர்களுமே ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. தென்னாப்பிரிக்கா வெற்றி பெறுவாங்க அப்படின்ற நம்பிக்கையோட நாமளும் காத்துட்டு இருக்கலாம். நன்றி, வணக்கம்.